அப்படி கடவுள் பார்க்க முடியல, அப்படி வர முடியல அப்படிங்கிறவங்கெல்லாம் இங்க பார்த்து அப்படியே கும்பிட்டுக்கங்க. சாமி கண்டிப்பா காட்சி அளிப்பார் உங்களுக்கெல்லாம்.
உட்காரு உட்காரு
சரி, போலாம் போலாம் போலாம். மெதுவா மூவ், மெதுவா மூவ் பண்ணுங்க. மலை மாடு தானே இதெல்லாம்?
பர்கூர் மலை
பர்கூர் மலை மாடுகள்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. டப்புன்னு விட்டுறாத ராஜ். மாட்டு மாட்டுக்கு தேவையான சாமான் செட்டுலாம் வச்சிருக்காங்க பாருங்க. சிலம்பாட்டத்துக்கு தேவையான கம்பு இப்படி ஜன அப்படியே ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ஞாபகமா அந்தியூருக்கு வந்தா இந்த மாதிரி கம் கரும் கம்பெல்லாம் வாங்கிட்டு போவோம்.
களை கட்டுங்க அப்படியே கம்பு, சாட்டை, குதிரைக்கு தேவையானது.
மாட்டு
ஆமா, எல்லாமே வச்சிருக்காங்க. மணி.
ஜல்லிக்கட்டு மாட்டு.
சொல்லு.
எல்லாமே இருக்கு, ஏ டு செட். அந்தியூர் தேருக்கு வந்தீங்கன்னா எது வேணா வாங்கிக்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு ட்ரம்ஸ் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம்.
மாட்டு கட்டுற சலங்கை,
ஆமா, எல்லாமே இருக்கு. அல்வா கூட்டம் பாருங்க, களை கட்டுதா, மழை ஒரு துளி இல்லை. எல்லாருமே கண்டிப்பா வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
மாட்டு கட்டுறது, மாட்டு கட்டுறது, ஜல்லிக்கட்டு மாடு,
எல்லாம் பார்த்து காமிச்சாச்சு. ஜல்லிக்கட்டு மாட்டுக்கும் தேவையானது எல்லாமே வச்சிருக்காங்க.
மணி, வடகவரு.
இங்க இல்லாத ஒன்னே கிடையாது. இல்லைன்னு சொல்றக்கே ஒண்ணும் கிடையாது. சொன்ன மாதிரி வாங்க, அப்படியே எல்லாம் ஜாலியா வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ற மாதிரி வந்துட்டு போனீங்கன்னா அந்தியூரே கரைச்சி குடிச்சிட்டு போகலாம். சொல்லுங்க.
நம்ம குட்டி அமீர் வந்திருக்காரு.
ஆமா
என்ன அமீர் பாய்?
எங்க பையன் தூக்கம் வச்சு நைட்டு விடிய விடிய வண்டி விட்டுருக்கேன். அப்படியே கண்ணு நீங்க பேச அப்படியே தூக்கம் வருது.
இல்ல முன்னால பேசிட்டு பின்னால இமயமலையே மறந்துட்டோம்.
நம்ம அந்தியூர் சந்தைக்கு வந்தோம், பரவாயில்ல. போன வருஷம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா சேரு, யாருக்குமே நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா அந்த ட்ரிப் பாத்தீங்கன்னா வந்து பாபுபாய் போன் சொன்னாரு, இந்த மாதிரி சந்தை நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன். நம்ம வந்து பார்த்தோம், யாருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்ல, சந்தை எல்லாமே நல்லபடியா இருக்கு, எந்த சேரும் இல்ல, யாருனாலும் வரலாம், தைரியமா வாங்க சந்தைக்கு. ஆனா வந்து குதிரைங்க வந்து கொஞ்சம் பெரிய குதிரைங்கெல்லாம் வரும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, ஓகேங்களா. விலை எல்லாம் கொஞ்சம் கம்மியா போய்கிட்டு இருக்கு. குதிரைங்க வந்து இல்ல, நாட்டு குதிரைங்க அதிகமா வந்திருக்கு, சின்ன குதிரைங்க ஃபுல்லாமே வந்து ரொம்ப அதிகமா வந்திருக்கு. பெரிய குதிரைங்க ஃபுல்லா கம்மி தான். அதனால இந்த ட்ரிப்பு விலை எல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு குதிரைங்க. ஆனா வியாபாரங்கள் இல்ல, விலை ஜாஸ்தியாலும் குதிரைங்க வியாபாரங்கள் இல்ல. இன்னும் மக்கள் இன்னைக்கு தான் சந்தை ஓப்பன், இன்னைக்கு தான் எல்லாரும் வந்திருக்காங்க. பாபா நீங்க எப்ப இருந்தீங்க?
நான் நேற்றே வந்துட்டேன்.
நேற்று பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிராவல் பண்ணனால நம்மளுக்கு வந்து பேச முடியல, ஃபுல்லா தூக்கத்துல நைட்டு வீடியோ டிராவல் பண்ணால. அப்புறம் பாபுபாய் பார்த்து நம்ம அதுக்கப்புறம் ராகுல நம்ம பிரதர் அதுக்கப்புறம் பார்த்து எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒண்ணா மீட் பண்ணோம்.
இப்போ மெயினா சொல்ல போனா போன வருஷம் எப்படியோ, அதுக்கு முந்தைய வருஷம் எப்படியோ, இந்த வருஷம் என்ட்ரில இருந்து இப்ப வரைக்கும் முடியிற வரைக்கும் நமக்கு ஒரு நண்பன் மாதிரியும்
நல்லா இருக்கு.
எங்க பின்னாடி எங்க இருக்கு?
கூடயே இருந்து பாத்துக்கிறது நம்ம ராகுல் தான்,
நானு
ராகுல்
வேணாம் வேணாம்.
பெருந்துறை ராகுல் தான்.
பெருந்துறை ராகுல்
பெருந்துறை ராகுலும் வீடியோ போட்டிருக்காரு, அவர்தும் நிறைய போகும்.
ஆமா,
இருந்தாலும் நமக்கு சப்போர்ட் பண்றாருல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
நேற்று இருந்த நம்ம கூடயே தான் இருக்காரு, முடியிற வரைக்கும் அவர் கூட வந்து நமக்கு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி தருவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ சந்தை எப்படி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சந்தை இருக்கா? எப்போ வரைக்கும் சந்தை இருக்குது?
சந்தை சனிக்கிழமை வரையும் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, அப்போ இருக்கு. ஆனா சனிக்கிழமை சந்தை கணக்கு முடியுதான், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு.
சனிக்கிழமையோட சந்தை முடியுது, ஆனா ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்கும்.
ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல.
ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு, மழை வராம இருந்தா.
கண்டிப்பா. சரி சரி சரி.
எல்லாமே நம்ம கையில இல்ல, பகவான் கையில தான் இருக்குது.
ஆனா வந்து இந்த ட்ரிப்பு சந்தையில வந்து நாட்டு குறை அதிகமா வந்திருக்கு, பெரிய குறைங்க வந்து கொஞ்சம் கம்மி தான், அப்படிதானே
ஆமா, இல்ல பெரிய குதிரைக்கும் அந்த பக்கம் வந்திருக்குது.
வந்திருக்குது? அதிகமா நாட்டு குறை தான்.
ஆமா, அதிகமா வந்து நாட்டு குதிரை நிறைய வந்திருக்குது, இருக்கு இன்னும்.
எல்லாம் நாட்டுக்கு தான். ஆஹ் எல்லாம் நாட்டு குறைங்க தான்.
இப்ப நம்ம பார்த்துருக்கிறது இந்த கம்மியா தான், இன்னும் அந்த பக்கம் நிறைய குதிரைங்கள்லாம் இருக்கு.
நெக்ஸ்ட் அடுத்து அங்க போய் நாங்க வீடியோ போடுவோம். இப்போ உங்கள வீடியோ தான், அடுத்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ணுவோம், ஓகேங்களா?
அடுத்த கண்டிட்டா நம்ம செல்வராஜை போய் மீட் பண்ணுவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா வாங்க.
குட்டி வாங்கி கொடுத்துட்டீங்க எப்படியோ?
ஆ வாங்கி கொடுத்துட்டேன்.
எத்தனை குட்டி வாங்கி கொடுத்தீங்க?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. அண்ணா உங்களுக்கு எப்படிண்ணா ஓகேவா குட்டி வாங்கி
ஒண்ணு இங்க இருக்கு.
ஓகே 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 ஓகே, திருப்தியாக இருக்கேன்.
கொடுத்ததுல? ஆ திருப்தியா இருக்கீங்களா? திருப்தியா இருக்கீங்க.
ஆ ரொம்ப டைட்.
எவ்வளவுக்கு முடிச்சீங்க குட்டிய?
வாங்கண்ணே வாங்கண்ணே.
எட்டு ரூபா.
பரவாயில்ல. எவ்வளவு சொன்னாங்க?
அது பாஞ்சு ரூபா சொன்னாங்க.
பாஞ்சு ரூபா சொன்னாங்க. எல்லாம் சுள்ளினாலும் சுத்தமா இருக்கு.
ஆ சொல்லி.
எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா?
கார்ல வேணா செல்லு வந்துடலாம்.
இது ஒரு
இல்ல சொல்லு, பேசு பேச.
எத்தனை மாதம் குட்டிங்க? இது எத்தனை மாதம் குட்டிங்க?
கார்ல வரா இருந்தா நீங்க அங்கே கார் உள்ள கொண்டு வரலாம்.
எட்டு மாதம்.
எட்டு மாசம் குட்டி. சரி ஓகேண்ணா. இப்போ நீங்க மறுபடியும் வேலூர் எடுத்துட்டு போறீங்க.
திருச்சி.
திருச்சி, சாரி திருச்சி எடுத்துட்டு போறாரு இந்த குட்டியை.
நீங்க நைட் ஒரு ஒரு மணி
குதிரையெல்லாம் ஒவ்வொன்றும் பாருங்க, நாட்டு குதிரை எல்லாம் ஜெய் ஜாண்டிக்கா இருக்கு.
வச்சு சொல்லுங்க.
சவாரி அந்தியூர் வந்தீங்கன்னா ஒட்டக சவாரி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. ஒரு துளி மழை இல்லைங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம பிளேஸே ட்ரை ஆகி தான் இருக்கு. எல்லாம் வாங்க, மழை வருதுன்னு சொல்லிட்டு யாரும் உள்ள வராமல் இருந்துடாதீங்க. மழை ஒரு துளி கூட கிடையாது.
யோ பாருங்க இல்லையா? யோ ராகுல், என் ஆளோட என் எக்ஸ் லவர் யாரு? என்னோட என்னோட எக்ஸ் லவர். ஏய், என்னோட எக்ஸ் லவரை தான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு பொண்ணு கேட்குறாங்க. அதான் டேய், உன் எக்ஸ் லவரா பொண்ணு கேட்குறாங்கன்னா என்னடா பண்றது அப்படின்னா, கல்யாணம் பண்ணிக்கலாம் மச்சான்ட்டு.
ஏய் இது நம்ம இவருது இளமான குதிரை தானே இது. கூட்டம் பாருங்க, அலை திரண்டு இருக்குது. சாரி பொண்ணு ஐயோ வார்த்தை.